நல்லா ஹெல்த்தியான Vazhaipoo urundai kozhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வாழைப்பூ உருண்டை குழம்பு செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 3 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பூண்டு, சோம்பு, வரமிளகாய் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட சேர்த்து நம்ம ஒரு கொரகொரப்பாக நம்ம வடைக்கு மாவு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலுக்கு. இப்போ நான் வாழைப்பூவை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில், அதாவது அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க, இல்லைன்னா கருப்பாயிடும். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து இந்த நம்ம இது கூட வச்சுக்கலாம். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வாழைப்பூவை நம்ம அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியே சேர்த்தா ஓரளவுக்கு அந்த உருண்டெல்லாம் பிரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நான் இது கூட சேர்த்து இது மாதிரி உருண்டைகள்லாம் நமக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸ் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் பொரிக்கணும்னு அவசியம் இல்லை, இது நம்ம குழம்புல தான் போட போகிறோம். அதனால் இது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம இதை எடுத்து ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக திருப்பி விட்டுட்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் இதை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே உருண்டையாகவும் சில பேர் போட்டு குழம்பு வைப்பாங்க, அப்போ அந்த அளவுக்கு வெந்திருக்காது, ஒரு மாதிரி ரா ஸ்மெல் வரும். அதனால் இதை நம்ம லைட்டாக குக் பண்ணிவிட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். குழம்பு வைக்கிறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இது எல்லாத்தையுமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கிண்ண எதுவும் ஊற்ற தேவையில்ல. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகும், ரொம்ப கருக்கிடக்கூடாது. இந்த மசாலாலாம் சேர்த்து வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயத்தை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதை நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம் மசாலாலாம், அதனால் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கூடவே ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரைக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம், பூண்டு, தக்காளி கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ கால் மூடி தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க தேங்காய் துருவல். தேங்காய் பத்தையாக இருந்தால் ஒரு 2-3 பத்தை போட்டுக்கலாம். போட்டு இது மாதிரி நல்லா தேங்காய் போட்டு ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம மசாலா அரைச்சோம் வறுத்தது இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து அரைச்சி இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அது நம்ம அரைக்கிறதுக்காக, இது நம்ம தாளிக்கிறதுக்காக. இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து ஊற வச்சு தேவையான தண்ணி வச்சு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா சேர்த்துட்டு மிக்சி ஜாரே சேர்த்து அலசி எடுத்து அந்த தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம புளியிலே நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து கெட்டியாக கெட்டியாக நல்லா ரொம்ப கொதிக்க கொதிக்க ரொம்ப திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனைலாம் போட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூ உருண்டைகளை பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். வாழைப்பூ உருண்டை அப்போ இந்த குழம்பு அப்போ தான் உருண்டைகள் வந்து நல்லா வந்து குழம்பு அப்சர்வ் பண்ணும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாங்க. சூப்பராக நமக்கு இந்த கன்சிடென்சியும் பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.